மனதால் மறக்க முடியாத இரண்டு வகையானவர்கள். ஒன்று கஷ்டத்தில் காப்பாற்றியவர்கள், இன்னொன்று கஷ்டப்பட காரணமானவர்கள். உன் தகுதியை வளர்த்து கொண்டால் உன்னை பற்றி பேசிட இங்கு ஒருவருக்கும் தகுதி இருக்காது. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. எல்லாம் மாற ஒரு நாள் போதும். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்கட்டும். வெட்ட வேண்டியது நகங்களைத்தான், விரல்களை அல்ல. வெறுக்க வேண்டியது குணங்களைத்தான், மனிதனை அல்ல. நம்மை சுற்றி இருப்பவர்கள் எவரும் சரியில்லை என்று தோன்ற ஆரம்பித்தால் முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டியது நம்மைத்தான். அனுபவங்களை சேகரித்து வை. இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும். ஒருபோதும் எவரிடமும் உங்களை பற்றி விளக்கம் கூறாதீர். ஏனெனில் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதும் இல்லை. யாரும் உங்கள் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உங்கள் தவறை மட்டும் பார்ப்பார்கள். தலை சாயும் நிலையே வந்தாலும் தன்மானத்தை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. சில முற்றுப்புள்ளிகள் முழு மனதுடன் வைக்கப்படுவதில்லை. சில காலத்தின் கட்டாயம், சில காயத்தின் கட்டாயம். மனது குழப்பமடைந்தால் தனிமை பழகு. மனதை காயப்படுத்தினால் மௌனம் பழகு. உண்மைக்கு சற்று திமிர் அதிகம்தான். மிதமிஞ்சிய நேர்மை ஆபத்தானது. காரணம், நேரான மரங்களே முதலில் வெட்டப்படும். நேர்மையான மனிதர்களே குறிவைக்கப்படுகிறார்கள். தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாவாய். எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள், சந்தோஷமாவாய். அதிக பேச்சை நிறுத்திக்கொள், தேடப்படுவாய். நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே ஒரு நாள் உன் முதல் எதிரி. கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். பணமும் வெற்றியும் ஒரு மனிதனை மாற்றாது, மாறாக அவர்களின் உண்மையான குணத்தையே வெளிக்காட்டும். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் உன் நினைவில் கொண்டு வராதே. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி, வாழ்வதற்கே வாழ்க்கை. அளவுக்கு அதிகமாக வளைந்து கொடுப்பது நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்வதற்கு சமம். சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தால் சரியாகும். சண்டையிட்டு விலகிய பின்பும் சொன்ன ரகசியம் காக்கப்படுமாயின் அதுவே சிறந்த உறவு. நம்மை காயப்படுத்தும் வாய்ப்புகளை பிறருக்கு நாமே கொடுத்துவிட்டு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள், ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள்.
சிலர் கீழே விழுவதற்கு காரணம் பலரின் பேச்சை நம்பி மேலே ஏறியதுதான். சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடன் இருப்பதே நல்லது.